Hi friends, IVMS சாஃப்ட்வேரில் வந்து playback பார்த்துட்டு பர்டிகுலர் ஈவெண்ட்டை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து எங்கே ஸ்டோர் ஆகிருக்கும் அந்த வீடியோ கிளிப் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சி டிரைவில் உள்ளே போனீங்க அப்படின்னா யூசர்ஸ் ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரில் வந்து பப்ளிக் அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து IVMSன்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோல்டர் இருக்கும். அதில் வந்து யூசர் டேட்டாவில் வந்து உள்ளே போகணும். போயிட்டிங்கன்னா அதுலேயும் நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்கும். அதில் லாஸ்ட்டில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வீடியோன்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிங்கன்னா எந்த டேட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்களோ அந்தந்த டேட்லேயே வந்து உங்களுக்கு ஃபோல்டர் க்ரியேட் ஆகி அதுக்குள்ளேயே இருக்கும். அது இமேஜஸாக இருக்கட்டும் சரி, வீடியோவாக இருக்கட்டும் சரி, அந்த டேட்குள்ளே தான் உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங்கில் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு பேக்கப் எடுத்துக்கலாம். வேறு பென்ட்ரைவுக்கோ வேறு அதர் ட்ரைவ்லேயோ வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி CCTV ரிலேட்டடான videos வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.